திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் பலவகை திருத்தாண்டகம் ஆறாம் திருமுறை. அதில் ஒரு பாட்டு. திருச்சிற்றம்பலம். விடமூக்க பாம்பே போல் சிந்தி நெஞ்சே வெள்ளேற்றான் தன் ராமரை கண்ட போது வடமூக்க மாமுனிவர் போல சென்று மாதவத்தார் மனத்தூளார் மழுவாட் செல்வர் படமூக்க பாம்பணையீர் பள்ளியானோ பங்கயத்து மேலையனோ பரவி காணா குடமூக்கே குடமூக்கே என்பீராகில் கொடுவினைகள் தீர்ந்தரணை குறுகலாமே. குடமூக்கே குடமூக்கே என்பீராகில் கொடுவினைகள் தீர்ந்தரணை குறுகலாமே. திருச்சிற்றம்பலம்.